ஸோ அனைவருக்கும் வணக்கம். 12th standard Tamil இயல் 1, 2, 3லேருந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்ட் 2 வீடியோ. தீசு நடராசன் நூல்கள் அல்லாதது எது? தீசு நடராசனுடைய நூல்கள் அல்லாதது எது அப்படின்னா அழகியல். சரிங்களா? ஸோ அழகியல் வந்து தீசு நடராசனோட நூல் கிடையாது. வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு தருக. ஸோ வியர்வை வெள்ளம் இலக்கண குறிப்பு உருவகம். சரிங்களா? ஸோ வியர்வை வெள்ளம் அப்படின்றது உருவகம். ஓங்கிலிடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்குழி நீர் ஞாலத்து இளங்காற்றும் இந்த பாடல் பயின்று வரக்கூடிய அணி என்னன்றது கேட்டிருக்காங்க. பொருள் வேற்றுமை அணி. ஸோ பொருள் வேற்றுமை அணி. சரிங்களா? பொருள் வேற்றுமை அணி. அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் அல்லாதது. ஸோ அணி இலக்கணத்தை மட்டுமே கூறக்கூடிய இலக்கண நூல்கள் அல்லாதது எது அப்படின்னா முத்துவீரியம். முத்து வீரியம். இல்லாத இலக்கண குறிப்பு தருக. இல்லாத அப்படின்னா இடைக்குறை. ஸோ இல்லாத அப்படின்னா இடக்குறை. சரியானதை கண்டறிக. காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் தண்டியாவார். இவர் கிபி 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த நூல் பொதுவியல், பொருளியல், சொல்லியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. ஸோ இதில் எது சரியானது அப்படின்னா இரண்டு மட்டும்தான் சரியானது. ஸோ இது மட்டும்தான்.